நடிகர் யோகி பாபு அவங்க ஹாலிவுட் படத்துக்கு புக் ஆயிருக்காங்க. ஆமாங்க, யாராவது நம்புவீங்களா? இதுதாங்க உண்மை. நம்ம நடிகர் யோகி பாபு அவங்க தமிழ்ல ஒரு மிகப்பெரிய முன்னணி நகைச்சுவை நடிகர். இப்போ அவங்க ஹாலிவுட் படத்துல நடிக்கிறதுக்கு புக் ஆயிருக்காங்க. இந்த படத்தை டெல் கணேசன் பைக்கா பிலிம்ஸ் படம் நிறுவனம் தயாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல நடிகர் யோகி பாபு அவங்க ஒரு ராப் சாங்குக்கு மைக்கேல் ஜாக்சன் போல நடனமாடியிருக்காங்க. இந்த படத்தை டெல் கணேசன் அவங்க எழுதி இயக்கி இந்த படத்துல Jackson, JC, Jenkins, Napoleon, GV Prakash அவங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பேர் தாங்க டிராப் சிட்டி. இந்த படம் இவங்களுக்கு ஒரு சவாலான படமா இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க ஒரு படம் குழுவினர். ஹாலிவுட் தயாரிக்கும் இந்த தமிழ் படத்தை தமிழ், இந்தி, தெலுங்குன்னு பல மொழிகள்ல ரிலீஸ் ஆக போகிறதா நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க.